இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் கிருபையும் சமாதானம் உங்களை நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் கர்த்தருக்குள்ளே நலமாய் சுகமாய் இருப்பேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் உங்களோடு பேசும்படியாய் கர்த்தர் எனக்கு கொடுத்த தலைப்பு அரணாய் இருக்கும் ஆண்டவர். யோவேல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துடைய பின்பகுதி. கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார். யாருக்கு? தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தர் அடைக்கலமும் அரணான கோட்டையுமாயிருப்பார். பொது மொழிபெயர்ப்பில் இந்த வசனம் இப்படி போட்டிருக்கு: ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ரவேலருக்கு அரணும் அவரே. தம்முடைய மக்களுக்கு புகலிடமாக இருப்பது, அடைக்கலமாக இருப்பது, அரணாக இருப்பது ஆண்டவர் ஒருவரே அப்படின்னு சொல்லி விவிலியத்தில் போடப்பட்டிருக்கிறது. அரண் என்பது என்ன? அரண் என்றால் என்ன? அரண் என்பது பகைவரிடமிருந்து அல்லது சத்துருக்களிடமிருந்து அல்லது எதிரிடமிருந்து தம்முடைய மக்களை பாதுகாப்பதற்காக போடப்படுகின்ற ஒரு கட்டமைப்பு, அதுதான் அரண். ஸோ இவை நான்கு விதமான அரண்களாக பகுக்கப்படுகிறது. ஒன்று நீரரண், நிலவரண், மலையரண், காட்டரண் என அரண்களை பல வகைகளாக பிரிக்கிறான். ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை வாசிக்கும் போது, கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர், தேவன் நான் நம்பியிருக்கிற துருக்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. என்னை துன்பத்துக்கு நீங்களாக்கி, தொல்லைக்கு நீங்களாக்கி, இன்னல்களுக்கு நீங்களாக்கி, இடுக்கங்களுக்கு நீங்களாக்கி என்னை பாதுகாக்கிறவர், என்னை ரட்சிக்கிறவர் ஆண்டவர் ஒருவரே அப்படின்னு சொல்லி தாவீது இங்கு ஆண்டவரை குறித்து மேன்மைப்படுத்தி பா பாடுகிறார். யோபுடைய புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இந்த பிசாசு ஆண்டவரோடு பேசும்போது, யோபை குறித்து ஆண்டவர் விசாரிக்கும் போது இந்த பிசாசு சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கும் போது, அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவா உங்க தேவனுக்கு பயந்து நடக்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்று. அவன் சும்மா இல்லை, நீங்கள் அவனை சுற்றி வேலி போட்டிருக்கிறீங்க, நீங்கள் யோபை சுற்றி அரண் போட்டிருக்கிறீங்க, அவனுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கிறீங்க, அதனால் அவனுடைய சம்பத்து பெருகிடுச்சு, நீங்கள் அவனை ஆசீர்வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாத்தான் யோபை குறித்தும் யோபுக்குண்டான பாதுகாப்பை குறித்தும் அறிக்கை எடுக்கிறான். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நமக்கு இருக்க பாதுகாப்பு என்ன? ஒருவேளை சில பேர் நமக்கு பாதுகாப்பு நிறையா எஸ்கார்டுன்னு நினைப்பாங்க, நமக்கு அதிகாரம் இருக்குது, அதிகாரமே பாதுகாப்புன்னு நினைப்பாங்க, நம்மகிட்ட பணபலன் இருக்குது, பணபலத்தினாலே பாதுகாத்துக்கொள்ளலாம்னு நினைப்பாங்க. ஸோ அது எல்லாம் நம்ம என்ன செய்யாது, பாதுகாக்கவே பாதுகாக்க முடியாது. ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கம், அவரே நம்மை வல்லடிக்கு தப்புவிக்கு தப்புவித்து ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதிமூணு, கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு, எப்படி புறப்படுகிறார்? பராக்கிரமசாலி வீரனைப் போல புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். எவ்வளவு அருமையா தீர்க்கதரிசி எழுதுறான் பாருங்களேன். முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். இப்போ யார் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த விதமான ஒரு பாதுகாப்பு கிடைக்குமே ஒழிய மற்ற யாருக்கும் கிடைக்காது. உலக பிரகாரமாக அரசியல் துறையில பார்க்கும்போது அரசியல் அதிகாரம் உள்ளவர்களுக்கு இசட் ப்ளஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. ஸோ அநேக நேரங்களில் அந்த பாதுகாப்பு வீரர்களாலே தலைவர்களுக்கு பா பாதிப்பு ஏற்படுகிறது, பிரச்சனை ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவர் நமக்கு அரணாய் இருந்தால் நம்மை ஒன்றும் அசைக்க முடியாது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று முதல் நான்கு வசனங்களை வாசிக்கும் போது சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்கிறாரு, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும், உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாக என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும், என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்துகிறார். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இல்லை? உங்கள் நாமத்திலும் எனக்கு வழிகாட்டுங்க, நீங்கள் தான் எனக்கு அரண், நீங்கள் தான் எனக்கு கோட்டை, அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண், நீங்கள் தான் எனக்கு பாதுகாப்பு, எனக்கு விரோதமாக என் சத்துருக்கள் எனக்கு மறைவாக வைத்திருக்கின்ற வலைகளுக்கு என்ன செய்யுங்க, நீங்களாக்கி என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் தான்ப்பா எனக்கு பாதுகாப்பு, நீங்கள் தான்ப்பா எனக்கு அரண் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன செய்கிறாரு, இங்கே எழுதுகிறார். தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்று விடுவித்து காத்திடுவார். சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்று விடுவித்து காத்திடுவார்.
சர்வ வல்லமையுள்ள கடவுள், சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் நமக்கு ஒரு அடைக்கலமாக இருந்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நீதிமொழிகள் பத்து இருபத்தொம்போது சொல்லுகிறது, கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். உத்தமர்களுக்கு ஆண்டவர் அரணாயிருக்கிறார். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான். யாரும் என்ன செய்ய முடியாது, அவனை பயப்படுத்த முடியாது, பயமுறுத்த முடியாது, அவன் சுகமாயிருப்பான். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனம் சொல்லுகிறது, நீதியாய் நடந்து செம்மையானவர்களை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி ரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். இந்த பொல்லாத வழிகளுக்கெல்லாம் விட்டு விலகணும். லஞ்சம் வாங்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? கைகளை உதறணும். மற்றவனுடைய இரத்த பழிக்கு நம்ம ஆளாகக்கூடாது. அப்படியெல்லாம் யார் இருக்கிறார்களோ, யார் வாழ்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த இடத்திலே வாசம் பண்ணுவார்கள். கன்மலையின் அரண்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லுகிறான். சங்கீதக்காரனாகிய தாவீது நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தில் அவர் எழுதுகிறார், தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். எனக்காக வழக்காடுங்க. ஆண்டவர் நமக்காக வழக்காடினா ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் வக்கீலை வச்சிங்க அப்படின்னா வக்கீலை எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்ருவார். அதனால தான் தாவீது சொல்கிறாரு, தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். என் அரணாகிய தேவன் நீர். எனக்கு அரணாகிய தேவன் நீங்கள் தான்ப்பா. ஏன் என்னை தள்ளி விடுகிறீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்? நீங்கள் அரணாக இருக்கும்போது எனக்கு ஏன் துக்கம்? இல்லை, ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது நமக்கு துக்கம் இல்லை, நமக்கு பயம் இல்லை. ரெண்டு கொரிந்தியர் பத்து நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பவுலடிகளார் சொல்கிறாரு, எங்களுடைய பேராயுதங்கள் எங்களுடைய பேராயுதங்கள் எது? மாம்சத்துக்கேற்றவர்களாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. நம்முடைய பேராயுதங்கள் தேவ பலமுள்ளவைகளாக இருக்க வேண்டும்.
அந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். என்னோடு இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் என் வலதுபாசத்தில் இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்கிறார் இல்லையா, தேவன் என் வலதுபாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை, எனக்கு பயம் இல்லை, எனக்கு பாதுகாப்பு அவர் தான், எனக்கு அரண் அவர் தான். நம்மளால் தைரியமாக சொல்ல முடியுமா? சொல்கிறார், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பவுலடிகளார் இங்கே எழுதுகிறார். கேட்டுக்கொள்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம்முடைய பாதுகாப்பு யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் நமக்கு கா காவலர், பாதுகாப்பாளர், அரணாயிருக்கிறவர். எனவே எத்தீங்கும் நம்மை நெருங்க முடியாது. அல்லேலூயா. எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நம் தேவன், எத்தீங்கும் என்னை அணுகாமல் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினோ, மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே. ஆ மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. அவருடைய கிருபை மாறாது. ஆமாம். எனவே இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை பாதுகாத்து நடத்துவார். அல்லேலூயா. ஜெபிப்போம். கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபை கொடுத்த வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அரணாயிருந்து கோட்டையாயிருந்து இவர்களுக்காக நீ வழக்காடி வழக்கிலே வெற்றியை தேவன் தேடி தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, யார் யார் இந்த வேளையில் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, துயரத்தோடு துன்பத்தோடும் காணப்படுகிறார்களோ, துக்கத்தோடு இருக்கிறார்களோ, அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யோபுவின் வீட்டை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்த ஆண்டவர், அவனுடைய சம்பத்தை ஆசீர்வதித்த ஆண்டவர் கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தையும் கர்த்தர் வேலையடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவருடைய சம்பத்து பெருகட்டும். ஆண்டவரே, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமுமாய் கோட்டையுமாய் அரணுமாய் இருந்து பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளுங்க கர்த்தாவே. எங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் செல்கிறார்களோ அவங்கெல்லாம் தூதரை அனுப்பி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம், நிரம்பி வழியும் பாத்திரமாக மாற்றுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.